ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. So Lalitha Sahasranamam free class வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதோடைய இன்ட்ரொடக்ஷன் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். லலிதா சகஸ்ரநாமம் எப்படி உருவாச்சு, எதுக்காக இந்த லலிதா சகஸ்ரநாமம் ஆயிரத்தெட்டு நாமங்கள் வந்துச்சு? ஏன்னா நம்மளுக்கு இறைவன் பத்தி தெரியும், இறைவன்ல பல ரூபங்கள் இருக்கு. லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு பர்டிகுலரா இருக்கக்கூடிய இந்த லலிதாம்பிகை ஏன் உருவானாங்க? அந்த ஆயிரத்தெட்டு மந்திரங்கள்ல என்னதான் இருக்கு, அதோடைய ஸ்டோரி என்ன அப்படின்றதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அழகா சொல்ல போறேன். ஓகே, முதல்ல லலிதாம்பிகை அந்த தேவி அவதாரம் செஞ்ச அந்த நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகா மாச பௌர்ணமி. மகா மாச பௌர்ணமியில தான் லலிதாம்பிகை தேவி வந்து அவதாரம் செஞ்சிருக்காங்க. சரி, ஏன் வந்தாங்க அதை பார்க்கலாம். ஒரு ஸ்டோரிக்குள்ள போலாம். தக்ஷ யக்ஞம் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? தக்ஷன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தாக்ஷாயணியுடைய அப்பா. தாக்ஷாயணி யாருன்னு பாத்தீங்கன்னா பார்வதி தேவி. பார்வதி தேவி ஒரு அவதாரம் எடுக்கிறாங்க. தாக்ஷாயணியா தக்ஷனுக்கு பிறகுறாங்க. அப்போ தாக்ஷாயணிக்கு சிவபெருமான் மேல காதல் வருது. தக்ஷனும் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல முறையில கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. சோ தாக்ஷாயணியும் சிவபெருமானும் நல்ல முறையில கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தக்ஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா யக்ஞம், ஒரு யக்ஞம் வளர்க்குறாங்க. இது நீங்க படத்துல கூட பார்த்திருப்பீங்க. ஒரு யாகம் வளர்க்குறாங்க. அந்த யாகத்துக்கு சிவபெருமான கூப்பிடவே இல்லை. அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கவே இல்லை. ஓகே, அது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கு தரக்கூடிய அந்த அதிபாகத்தையும் அவர் கொடுக்கல. அப்போ இதை பார்த்த பார்வதி தேவிக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, என் அப்பா தவறு பண்றாரு, என்னுடைய கணவன் சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவத்தை அங்க கொடுக்காததுனால இதை நான் போய் கேட்க போறேன் அப்படின்னு அந்த யாகம் நடக்கிற இடத்துக்கு நம்ம பார்வதி அம்மா வராங்க. வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட கேக்குறாங்க, இது நியாயமா, என்னுடைய கணவனை கூப்பிடாம நீங்க இந்த விஷயத்த பண்ணலாமா அப்படின்னு சொல்லும் போது அவங்க அப்பா அதை ஒத்துக்காம சில வார்த்தைகள் தவறா பேசுறதுனால அம்மாக்கு கோவம் வருது. கோவம் வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த யாகம் நடக்கவே கூடாது அப்படின்றதுக்காக ஒரு விஷயம் பண்ணிடுறாங்க. இப்போ பார்வதி தேவி அப்படின்றவங்க ஒரு கடவுள். ஒரு இறைவன் என்ன பண்ணணும், ஒரு விஷயத்த நடக்க கூடாது அப்படின்னா அதை தடுக்க கூடாது. ஏன்னா தடுத்தா அது இறைவனுடைய அழகு இல்லை இல்லையா? இறைவன் வந்து ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னா அதை வந்து தடுக்க கூடாது. அதாவது இது எப்படின்னா, அது அவங்க அப்பாவுடைய விருப்பம், கூப்பிடுறதும் கூப்பிடாததும் அவங்க அப்பாவுடைய விருப்பம். அப்ப பார்வதி தேவி வந்துட்டு ஒரு கோவமா நான் இதை அழிச்சிருவேன், இதை தடுத்துருவேன் அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவங்க கடவுள் இல்லையா? அப்ப பார்வதி தேவி என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை நான் நிறுத்தணும் முடிவு பண்ணிட்டேன், ஆனா இதை தடுக்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது, ஆனா நான் வேற ஒண்ணு பண்ணுவேன், நான் அதை பண்ணேன் அப்படின்னா நீங்க நிச்சயமா இதை இதை நடத்தவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இது நிறுத்தணும் அப்படின்னா அம்மா வந்து தடுக்கணும். நான் தடுக்க மாட்டேன், ஏன்னா தடுத்தா தர்மம் கிடையாதுல்ல. ஆனா நான் வேற ஒண்ணு பண்ண போறேன், நான் அதை பண்ணிட்டேன் அப்படின்னா இது நின்னு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. பார்த்தா பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, அந்த யாகம் வளர்க்குறாங்கல்ல, அந்த யாகம் வளர்க்கிற அந்த யக்ஞத்துல போய் அம்மா இறங்கி உயிரை விட்டுடுறாங்களாம். சோ அம்மா உயிரை விட்டதுனால அந்த யாகம் அங்க ஸ்டாப் ஆயிடுது. இப்ப பார்வதி தேவி இறந்துடுறாங்க. ஓகே, அது அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். இறந்துடுறாங்க. சிவனுக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கையே? அவருக்கு என்ன ஆயிடுச்சு? விரக்தி ஆயிட்டாரு. ஆக்சுவலி கடவுளுக்கு இறப்பெல்லாம் கிடையாது, பட் இது உண்மையா நடந்த சம்பவம். அதாவது எப்படின்னா, அவங்க அதுல இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க திரும்பவும் வேற ஒரு இடத்துல அவதாரம் எடுக்கணும். ஏன்னா எடுத்த அவதாரத்தை அவங்க முடிச்சுட்டாங்க. தாக்ஷாயணியா வந்த ஒரு அவதாரத்தை யக்னத்துல இறங்கி அவங்க முடிச்சுட்டாங்க. அப்பனா திரும்பவும் அந்த ஆத்மஸ்வரூபம், அந்த பரமாத்மா வேற ஒரு உடலை எடுத்துதான் ஆகணும். ஒரு அவதாரம், அது வந்து உடல்னு சொல்ல முடியாது, வேற ஒரு அவதாரம் எடுக்கணும். அப்போ இந்த பிரிவை தாங்க முடியாத சிவபெருமான் என்ன பண்றாரு தெரியுமா? தவத்துக்கு போயிடுறாரு. தவம் தவம் எடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. மெடிடேஷனுக்குள்ள மூழ்கிடுறாரு. ஏன்னா இந்த வலி அவருக்கு தாங்க முடியல. அப்ப கடவுளுக்கு தெரியுது, இவ இல்லாம என்னால இருக்க முடியாது. அப்போ எனக்கு வாழ்க்கையே வேண்டாம், எதுவுமே வேண்டாம், எனக்கு நான் மெடிடேஷனுக்குள்ள முழுக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனேன்னு அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, மெடிடேஷனுக்குள்ள போயிட்டாரு. சோ சிவபெருமானும் ஆழ்ந்த மெடிடேஷனுக்குள்ள போயிட்டாரு. பார்வதி தேவியும் அடுத்த அவதாரமா இமவான் அப்படின்றவருக்கு திரும்ப மகளா பிறக்கிறாங்க. ஓகே, சோ கொஞ்ச நாள் போன உடனே என்ன ஆகுது, இப்ப வந்து மேலுலகத்தை நினைச்சு பாருங்க, தேவலோகம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த நினைச்சு பாருங்க. சோ சிவனும் அங்க இல்ல, சிவன் வந்து தபஸ்க்காக போயிட்டாரு. அம்மாவும் வந்துட்டு வேற இடத்துல அவதாரம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப என்ன ஆகும், தேவலோகத்தை அரக்கர்கள் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அசுரர்கள்லாம் வந்துட்டு அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சு தேவர்களை வந்து ரொம்ப பனிஷ் பண்ணி ஒரு மோசமான நிலையில வச்சிருக்காங்க. அப்ப தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துருச்சு. ஏன்னா சக்தியும் இல்ல சிவனும் இல்ல அப்படின்னா அந்த லோகம் என்ன ஆகும், சக்தியே இல்ல, அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப அங்க வந்து நெகட்டிவ்ஸ் வந்து ஆக்கிரமிச்சிருச்சு. அப்ப இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, இதை ஸ்டாப் பண்ணணும். அப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்க. பிரம்மா கிட்ட வந்து பேசுறாங்க. பிரம்மா, நம்ம என்ன பண்றது, இந்த மாதிரி அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, நம்ம எல்லாம் என்ன கதிக்கு ஆவறது? இப்ப இவங்க ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல இருக்காங்க, அம்மா வளர்ந்துட்டா, இப்ப இமவானுக்கு பிறந்த அம்மா வந்து திரும்ப வளர்ந்துட்டா, எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கணும். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து காதலை மலர வச்சுட்டோம் அப்படின்னா ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க இங்க வந்து சேர்ந்துருவாங்க. சோ அவங்களை வந்து நம்ம எப்படியாவது லவ் பண்ண வைக்கணும்னு பிளான் போடுறாங்க.
ஓகே, அப்போ பிரம்மன் என்ன பண்றாரு அப்படின்னா, காதலு காதல் வந்து யாருக்கு நல்லா வரும்? மன்மதற்கு தானே வரும். மன்மதனை ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாரு. இப்பதான் மன்மத லீலை ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. மன்மதன் கிட்ட போய் பேசுறாரு பிரம்மன். என்ன பேசுறாரு அப்படின்னா, சிவபெருமான் வந்துட்டு அப்படியே ஒரு ஐக்கிய நிலை, ஒரு முக்திய நிலையில இருக்கிறாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு சன்னியாசி கோலத்துல இருக்கிறாரு. இப்ப அவருடைய மனசுல காதல் அதெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு சன்னியாசிக்கு வந்துட்டார், இந்த நிலைக்கு வந்துட்டார். இப்போ அவருடைய மனசுல வந்து அந்த காதலை நீங்க விதைக்கணும். சோ மன்மதனால மட்டும்தான் அந்த காதலையும் காமத்தையும் கொடுக்க முடியும் அப்படின்னு பிரம்மர் நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாரு, மன்மதனை அனுப்புறாரு. மன்மதன் என்ன பண்றாருன்னா, காதல் அம்ப அப்படியே பா விடுறாரு இங்க சிவபெருமானுக்கு. சோ காதல் அம்ப அப்படி ஒரு கற்பனை தான். ஓகே, ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க, உண்மையா நடந்த விஷயம். பட் அது அம்பா என்னன்னு எனக்கு தெரியாது, பட் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த காதல் அம்ப வந்துட்டு ஆஹ் சிவபெருமானுடைய மார்புல சொருகிற மாதிரி அந்த காதல் அம்ப விடும்போது யாருக்கு விடணும்னு நமக்கு தெரிஞ்சுதானே விடணும், கடவுளுக்கே விட முடியுமா? இப்ப மன்மதனை படைச்ச இறைவனுக்கே அது எப்படி சாத்தியமாகும்? பாருங்க என்ன நடக்குதுன்னு. இவர் அதை தெரியல, நம்ம காதலை வந்து அவருக்கு வந்து எப்படியாவது வர வச்சிடணும் அப்படின்றதுக்காக மன்மதன் அந்த அம்ப எய்யறதுக்கும் அது சிவனுடைய மார்புல போய் சொருகிறதுக்கும் சிவன் அப்படி ஒரு தபஸ்ல இருந்த சிவன் கண்ணை திறக்கிறாரு. ஏன்னா அம்பு உள்ளே போனோடனே கண்ணை திறப்பாங்க. கண்ணை திறக்கும் போது கரெக்டா மன்மதன் வந்து நேர்ல நிக்கிறாரு, பொசுங்கிடுறாரு. மன்மதன் அவுட்டு, இறந்துடுறாரு. ஏன்னா தபஸ்ல இருக்கிறவங்க முதல் முதல்ல யாரை பாக்குறாங்களோ அவங்க எரிஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்களுடைய முழு சக்தியும் அந்த கண் வழியா வெளில வந்துரும். இதை நாங்க மகாபாரதத்துல கூட பாத்திருப்பீங்க, நான் பாத்திருக்கேன் அந்த பர்டிகுலர் சீனை. ஓகே, சோ இந்த மாதிரி வந்து மன்மதன் எரிஞ்சிட்டாரு. சிவனுக்கு செம்ம ஷாக்கு, என்னடா இவன் இப்படி போயிட்டான்னு. அப்ப சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு ஐயோ இப்படி போச்சே, என்ன பண்றதுன்னே தெரியலையேன்னு பாக்குறாங்க. அவன் சாம்பல் ஆயிட்டான். மன்மதன் வந்து இப்ப சாம்பலா மாறிட்டார். அப்போ சித்திரசேனன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். ஆஹ் சிவபெருமானுக்கு நிறைய பேர் காவலாளிகள் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்களா, அதுல வந்து சித்திரசேனன் ஒருத்தர் இருக்காரு. இவர் என்ன பண்றாரு, அவர் சித்திரசேனன் அப்படின்றது நல்லா அந்த சித்திரக்கலையில வந்து வல்லுநர்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்றாரு, இந்த சாம்பலை உருட்டுறாரு. இந்த சாம்பலை உருட்டி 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 ஒரு பொம்மை மாதிரி மனுஷன் மாதிரி செய்யறாரு. செஞ்சுட்டு என்ன பண்றாரு, சிவபெருமான் கிட்ட வந்து திரும்பவும் வந்துட்டு, சிவபெருமானே, ஆஹ் நீங்க வந்து கோவ பார்வையால பார்த்ததுனால அவன் பொசுங்கிட்டான், இப்ப நான் அவனை ஒரு சிலையா வடிச்சிருக்கேன், நல்ல பார்வையில பாருங்க, திரும்ப அவனுக்கு உயிர் வரும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அதை சொன்னதும் சிவபெருமானும் ரொம்ப சந்தோஷத்தோட நல்ல பார்வையை பாக்குறாரு. பார்த்த உடனே அந்த உருட்டி வச்சிருந்த அந்த சாம்பல் உருட்டி வச்சிருந்தாங்களோ அதுக்கு உயிர் வந்துருதான்.
அந்த உயிர் எப்படி இருக்கு, அந்த அழகு எப்படி இருக்கு அப்படின்னா, மன்மதன் அப்படியே அந்த அழகு ஸ்வரூபம் வந்துருச்சான். மன்மதனுடைய அழகு அப்படியே வந்துருச்சான். மன்மதன் மட்டும் வராம என்ன ஆயிடுச்சான், அசுர பலம் பொருந்திய பவர் வந்து அவனுக்கு வந்துருச்சான். அதாவது ஒரு முரட்டுத்தனமான சக்தி வந்துருச்சான். அழகு மட்டும் இல்லாம முரட்டுத்தனமான சக்தி வந்துருச்சான். அப்ப சித்திரசேனன் என்ன பண்றாரு, இந்த ஒரு குழந்தை மாதிரி தானே இப்ப அவரு அந்த சாம்பலை உருட்டி வச்ச ஒரு குழந்தை மாதிரி தானே. ஆஹ் அப்ப வந்து சொல்றாரு, நீ பாரு சிவபெருமான நீ வழிபடணும், சிவபெருமானுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு, அதை நீ படி, அதை நீ படிக்க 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 சிவபெருமான் சிவபெருமானுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போய் நீ என்ன கேட்டாலும் அவர் தருவார். சோ நீ வந்து பக்தியை வளர்த்துக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சோ இவர் பக்தியை தானே வளர்க்கணும். இவர் என்ன பண்றாரு, அந்த மந்திரத்தெல்லாம் படிச்சு படிச்சு சிவனுக்கு பயங்கரமா பிடிச்சிருச்சு, இவனை ரொம்ப பிடிச்சிருச்சு, நீ என்ன கேட்டாலும் நம்ம வரத்தை கொடுத்துடணுன்ற அளவுக்கு சிவபெருமான் இப்ப வந்து தயாரா நிக்கிறாரு. கரெக்டா இந்த பையன் என்ன பண்றான், வரான். இந்த மன்மதன் இருக்காருல்ல, இவர் வராரு. வந்து சிவபெருமானே எனக்கு ஒரு வரம் வேணும்னு கேட்ட உடனே சிவபெருமான் தான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரே, கண்டிப்பா கொடுக்குற சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே இவர் வரத்தை கேட்கிறாரு. என்ன தெரியுமா, நான் எந்த இடத்துக்கு போருக்கு போனாலும் அவங்களுடைய பாதி பலம் எனக்கு வந்துடணும். இப்ப நான் யார்கிட்டயாவது போருக்கு நிக்கிறேன் அப்படின்னா, போட்டிக்கு நிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கும்ல, அதுல பாதி சக்தி எனக்கு வந்துடணும். அதே மாதிரி அவங்க ஆயுதம்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த ஆயுதங்களுக்கு வலிமையே இல்லாம போயிடணும். அப்ப யார் வின் பண்ணுவா? ஆப்வியஸா இவர் தான் வின் பண்ணுவாரு. அந்த மாதிரி ஒரு வரத்தை வாங்கிடுறாரு. அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு, ஓகே அவ்வளவுதானே, சரி இந்த வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், ஆனா அறுபது ஆயிரம் வருஷங்களுக்கு மட்டும்தான் இந்த வரம் உனக்கு செல்லும் அப்படின்னு சொல்ற. வெறும் அறுபதாயிரம் அறுபதாயிரம் வருடங்கள். ஓகே, இப்ப பாருங்க, நம்ம இப்ப எந்த இயர்ல இருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், வெறும் இரண்டாயிரம் தான் முடிஞ்சிருக்கு. அறுபதாயிரமா பாருங்க, அறுபதாயிரம் வருடங்கள் வந்துட்டு இந்த வரத்தை நீ வந்து யூஸ் பண்ணிக்க முடியும், அதுக்கப்புறம் அது உன்கிட்ட இருக்காதுன்னு. அவனும் அந்த சந்தோஷத்துல வந்துட்டு பயங்கரமா அந்த வரத்தை யூஸ் பண்றான். எப்படி யூஸ் பண்றான்னா, ஒரு ஜோக்கர் மாதிரி யூஸ் பண்றாங்களாம். ஜோக்கர் வந்துட்டு இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க தெரியுமா, அதாவது கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம ஒரு ஜோக்கர் தனமா, ஆஹ் ஒரு பைத்தியக்காரத்தனமா பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த வரத்தை வந்துட்டு அவர் கண்ணா பின்னாடி யூஸ் பண்றாராம். சின்னவங்க பெரியவங்க பாரபட்சமே இல்லாம இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க, ஜோக்கர் மாதிரி வச்சுக்கோங்க, ஜோக்கர் மாதிரி யூஸ் பண்றாராம். இதை பாக்குற பிரம்மன் என்ன பண்றாராம், ஆஹ் பாண்டு பாண்டு பாண்டுன்னு அவருக்கு கூப்பிடுறாரு. ஏன்னா அதை தாங்க முடியலையா, பாண்டு அப்படின்றது ஜோக்கர்னு அர்த்தமா. அப்ப அந்த பாண்டு பாண்டுன்னு சொன்னது பண்டாசுரன் மாறிடுச்சான். சோ இப்ப அவர் யாரு, பண்டாசுரன். அப்ப பண்டாசுரன் பண்ற இம்சை யாருக்குமே தாங்க முடியல. தேவர்கள் எல்லாம் போட்டு படுத்தி எடுக்கிறார் எல்லாரையும். அசுரர்கள், இப்ப ஒரு பெரிய அசுரரா மாறிட்டாரு இவருதான். எல்லா தேவர்களையும் இவரோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பண்டாசுரன் என்ன பண்றான், நான் அந்த வரம் வாங்கினதை விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறான், சுக்ராச்சாரியார். அவர் என்ன பண்றாரு, இந்த பண்டாசுரனுக்கு இன்னும் நல்லா இந்த கலையை வந்து இன்னும் வளர்க்கறது எப்படி அப்படின்னு இன்னும் வந்து ஒரு குருவா பண்டாசுரனுக்கு இருந்து கெட்ட விஷயங்கள் தான் சொல்லி கொடுக்குறாரு, இன்னும் நிறைய சொல்லி கொடுக்குறாரு. இவரு என்ன பண்றாரு, இன்னும் நிறைய கத்துக்கிட்டு ஓவரா டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு எல்லாரையுமே.
அப்போ தேவர்களுக்குலாம் ஒரே கவலை ஆயிடுது. இப்ப எங்க வராங்க அப்படின்னா, இப்பதான் நம்ம ஆள் கிட்ட வராங்க. யாரு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு, விஷ்ணு பெருமாள் கிட்ட வராங்க. ஓகே, ஏன்னா விஷ்ணுவோட வேலை என்னது? காக்குறது தானே விஷ்ணுவோட வேலை. சோ அந்த காக்குற கடவுளான விஷ்ணு பெருமாள் கிட்ட போறாங்க. இறைவா, எல்லாத்தையும் நீங்க பாத்துட்டு தான் இருப்பீங்க, இப்ப நாங்க என்ன பண்றது, இந்த பண்டாசுரன் ஆட்டம் தாங்க முடியல, எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்னு சொல்லிடுறாங்க. அப்ப விஷ்ணு பெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, அழகழகான மங்கையர்கள், அழகான பெண்களை, ஓகே, இந்த மாய அவருடைய மாய சக்தியால அழகான மோகினிகளை உருவாக்குறார். உருவாக்கி என்ன பண்றாருன்னா, அந்த மோகினியை வந்துட்டு பண்டாசுரனோட பழக வைக்கிறார். அப்ப அசுரர்கள் அப்படி இல்லையா, சோ காதல் காமம் அப்படின்றதுல அவங்க சிக்கிடுறாங்க. சிக்கினதுனால இவன் அந்த சுக்கராச்சாரியர் சொல்லி கொடுத்தாருல, இந்த பயிற்சியில நீ செய்ய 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 இதை வந்து உன்னால தாக்கு பிடிச்சுக்க வச்சுக்க முடியும், இந்த சக்தியை வந்து உன்னை விட்டு போவே போவாது, இது உன்னை விட்டு அழியாதுன்னு சொல்லி கொடுத்திருப்பார் இல்லையா. அந்த பிராக்டிஸே பண்ண விட்டுறாரு, பண்றதே இல்லையா. சுக்கராச்சாரியர் சொல்லி கொடுத்த பிராக்டிஸ் எல்லாம் பண்ணாருன்னா அந்த சக்தி அவருக்கு மெயின்டைன் ஆகும். ஆனா இவர் தான் அந்த காதல்ல போய் சிக்கிக்கிட்டாரே. அப்ப என்ன ஆகுது, பிராக்டிஸ் எல்லாம் ஒண்ணுமே பண்ணல. பிராக்டிஸ் பண்ணாததுனால என்ன ஆகுது, அவருடைய பவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகுது. இப்ப தேவர்களுக்கு தெரிஞ்சது அறுபதாயிரம் வருடங்கள் முடியுது, அதே மாதிரி இவருடைய பவரும் கம்மியாயிட்டே இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால இப்ப மகாவிஷ்ணு, இப்ப விஷ்ணு பகவான் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ரூட்டு போட்டு கொடுத்துட்டார். அவருடைய அவரை வந்து ஒரு வழியில வலையில சிக்க வச்சுட்டார். ஆனா கொல்றது யாரு? மகாவிஷ்ணு கொல்ல முடியாது. அப்ப கொல்றது யாரு? அப்ப தேவர்கள் எல்லாம் ஒண்ணு கூடி யோசிக்கிறாங்க, யா யாருக்கிட்ட நம்ம இதை கேட்கிறோம் கேட்கறது அப்படின்னு. அப்ப திரும்பவும் யக்ஞம் வளர்க்குறாங்க, அதாவது யாக குண்டத்துல யாகம் வளர்க்குறாங்க. ஓகே, யாரை அழைக்கிறதுக்காக தெரியுமா? பாருங்க, யாக குண்டத்துல இறைவனை கூப்பிடணும். சோ எந்த இறைவன் வராங்கன்னு பார்க்கலாம். அவங்க வந்து இவங்க கூப்பிடலாம் அவங்க கூப்பிடலாம்னு சொல்லிட்டு எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வந்து நாங்க வந்து ஒரு மிகப்பெரிய தவம் பண்ண போறோம், இந்த யாக குண்டத்துல நாங்க வந்து நாங்க சில விஷயங்கள் போட போறோம், அதனால இறைவன் இறங்கி வர போறாங்க, பாருங்க யாருக்கு கருணை இருக்குன்னு பார்ப்போம், அந்த இறைவன் இறங்கி வர போறாங்க அப்படின்னு ஒரு யாக குண்டத்தை வளர்க்குறாங்க. யாக குண்டத்துல என்ன போடுவோம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்ப நம்ம கோவில்ல எல்லாம் பார்த்திருப்போம், அதுல வந்து பழங்கள் போடுவாங்க, சில விறகுகள் போடுவாங்க, கரெக்டா? ஆனா இந்த தேவர்கள் என்ன பண்றாங்களாம், அந்த யாக குண்டலத்துல அவங்களுடைய கை காலெல்லாம் வெட்டி வெட்டி போடுறாங்களாம். நீ உடனே வந்தாகணும், இந்த பண்டாசுரனை நீங்க அழிச்சே ஆகணும் அப்படின்னு யாக குண்டலத்துல அந்த யக்னிய யக்ஞம்ல அவங்களுடைய கைய காலை வெட்டி வெட்டி போட்டுட்டு கடைசியா தன்னையே இழக்கிறதுக்கு தயாராயிட்டாங்களாம். அந்த யாக குண்டத்துல குதிக்கலான்னு இப்படி குனியும் போது அந்த யாக குண்டலத்துல இருந்து லலிதா மகா திரிபுர சுந்தரி எழுந்தருளினாங்களாம். கருணையின் கடவுள், தாய்க்கு தானே அந்த கருணை அதிகம். தன்னுடைய பிள்ளை இப்படி கூப்பிட்டது அவங்களுக்கு தாங்க முடியாம அவ்வளோ அழகா எப்படி இருக்காங்களா தெரியுமா பாக்குறதுக்கு. அந்த மூன்று லோகங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூன்று லோகங்கள்ல இப்படி ஒரு அழகு யாருமே கிடையாது. அப்படி ஒரு அழகுல எழுந்து அருளி அப்படியே நிக்கிறாங்களாம். பாக்குறதுக்கு அழகும் இருக்கு, அவ்வளோ ஆயுதங்களோட இருக்காங்களாம் தன்னுடைய குழந்தையை காப்பாத்துறதுக்காக. இப்படி எழுந்தருளியவள் தான் நம்மளுடைய லலிதா பிகை, லலிதா மகா திரிபுர சுந்தரி. சோ இதுல முதல் லைன் என்ன வரும் அப்படின்னா, ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னி குண்ட சம்பூதா தேவ காரிய சமுத்யதா. அந்த சிதக்னி குண்டத்துல இருந்து அவங்க வெளில வராங்க. சோ அந்த மூன்று லோகத்திலையும் மிக மிக அழகு பொருந்திய இந்த மூன்று வடிவங்கள் நிறைஞ்ச அம்பிகை வந்து அந்த யாக குண்டத்துல இருந்து வெளில வராங்க. இதுதான் இந்த லலிதா சகஸ்ரநாமம் உருவான கதை. இப்போ இந்த ஆயிரத்தெட்டு நாமத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவங்க எப்படி பார்க்க எப்படி இருக்காங்க, அவங்க என்ன மாதிரியான ஆயுதங்கள் கையில ஏந்தி இருக்காங்க, அவங்க வந்து அந்த பண்டாசுரனுக்கிட்ட இருந்து தன்னுடைய பிள்ளைகளை எப்படிலாம் காப்பாத்துறாங்க அப்படின்றதுதான் அழகழகா வர்ணிச்சு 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 ஒவ்வொரு மந்திரத்திற்கும் அவ்வளோ அழகான எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்து இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஆயிரத்தெட்டு நாமங்களோட முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? சோ நீங்க எல்லாரும் இந்த ஆயிரத்தெட்டு நாமங்களையும் நல்ல முறையில படிக்க போறீங்க. இந்த கதையை நீங்க நல்லா தெரிஞ்சுக்க போறீங்க. அம்மா நம்மளை எப்படிலாம் காப்பாத்துறாங்கன்னு புரிஞ்சுக்க போறீங்க. சோ இந்த நாமத்துல வர்றது எல்லாமே வெறும் அந்த தேவர்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்களை எப்படி காப்பாத்துறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லையா, ஒவ்வொரு பிள்ளையையும் லலிதாம்பிகை இறைவன் எப்படிலாம் காப்பாத்துறாங்க அப்படின்றதான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ அந்த விதத்துல நம்மளையும் அவங்க எப்படிலாம் காப்பாத்துறாங்க நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப இதுல நிறைய கேள்வி வந்திருக்கலாம், என்னடா இந்த கதை உண்மையை பைத்தியக்காரத்தனமா இருக்கு. கண்டிப்பா வந்திருக்கும், நம்ம உண்மையை தானே பேச முடியும். என்ன இது, சிவனுக்கு வந்து திடீர்னு பார்வதி தேவி வந்து அந்த அக்னியில இறங்கிடுறாங்களாம், அவங்க செத்து போயிடுறாங்களாம், திரும்ப பிறவி எடுக்கிறாங்களாம், இவர் வந்து தவத்துக்கு போயிடுறாராம். ஆஹ் ஏன் இவருக்கு தெரியும், இவர் கடவுள் தானே, இவங்களுக்கு தெரியாதா பண்டாசுரனுக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்க கூடாதுன்னு தெரியாதா? நிறைய கேள்விகள் நம்மளுக்குள்ள வந்திருக்கும். கரெக்டா? எனக்கெல்லாம் வந்துச்சு உண்மையாவே. பட் எனக்கு அது காரணம் தெரிஞ்சதுனால நான் ரொம்ப அதெல்லாம் எடுத்துக்கல. பட் நிறைய பேருக்கு அது வரும். கடவுள்னா எல்லாமே தெரிஞ்சவங்க, எல்லாமே அறிஞ்ச கடவுளால தானே இந்த இவ்வளவு தப்பு நடந்துச்சு, அவர் அந்த வரம் கொடுக்காம இருந்திருக்கலாம்ல, ஏன் கடவுளுக்கே கோவம் வருது?
கடவுள் ஏன் அவரை எரிச்சார்? எரிக்காம இருந்திருக்கலாம்ல. ஆக்சுவலி இது எல்லாமே இறைவன் போட்ட பிளான். இங்க லலிதாம்பிகை உருவாகணும், அவங்களுடைய அவதாரம் இங்க எழுந்தருளி நிக்கணும். உலகுக்கு அவங்க காவல், காவ அதாவது எப்படி சொல்ற, உலகை காக்கிற தாயா அவங்க வரணும். அவங்கள வர வைக்கிறதுக்காக இறைவன் போட்ட பிளான். ஏன்னா ஒரு அவதாரம் அவதரிக்கணும் அப்படின்னா சும்மாலாம் வரக்கூடாதுல்ல கடவுள். யோசிச்சு பாருங்க, சும்மா வருவாங்களா? ஒரு அவதாரம் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாதான் ஒரு அவதாரத்தால வரவே முடியும். சோ அந்த அவதாரம் இறைவனுக்கு தேவைப்படுது. ஏன் தேவைப்படுது? அடுத்தடுத்த யுகங்கள், இப்ப தேவலோகத்தை மட்டும் நம்ம பார்க்க முடியாது. கடவுள் கடவுளுடைய படைப்புல நிறைய மூன்று லோகங்கள் இருக்கு. அதுல நம்மளுடைய லோகத்தை எடுத்துப்போம். பூமியில நம்ம இருக்கோம். இப்ப எங்க இருக்கோம்? கலியுகத்துல இருக்கோம். இந்த கலியுகத்துக்கு அந்த லலிதாம்பிகை அவங்களுடைய அருள் தேவைப்படுது. அப்ப அவங்களுடைய அவதாரம், அவங்களுடைய ஸ்லோகங்கள் நம்மளுக்கு தேவைப்படுது நம்ம வாழ்க்கையில வாழ்றதுக்காக. சோ இறைவன் வந்து இதெல்லாம் சும்மா பண்ணல, அவங்களுக்கு ஒரு பிளான் இருக்கு. அவங்க டைரக்டர், அவங்க கதை எழுதுறாங்க. சாதாரண ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஹீரோ போடுறாங்க, பத்து வில்லனை போடுறாங்க. சம்டைம்ஸ் வந்து ஹீரோவையே போட்டு தள்ளுற அளவுக்கு அவங்க ஸ்டோரி கொண்டு வராங்கன்னா இந்த உலகத்தை படைச்ச இறைவனுக்கு எவ்வளோ கதைகள் வரும். அந்த கதைகள் எல்லாமே நம்மளை டிஸ்டர்ப் பண்றதுக்கு இல்ல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை காக்குறதுக்கு அவர் போடுற பிளான். இதெல்லாம் பண்ணி ஒரு அவதாரத்தை உருவாக்கி அந்த அவதாரத்தை வச்சு சில லோகங்களை அவர் காப்பாத்துவார். அவர் ஆசையா தான் படைச்சாரு, எல்லாரையும் ஆசையா தான் படைச்சாரு. ஆனா நம்ம எல்லாரும், அதாவது அந்த ஆசையா படைச்சாலும் ஒவ்வொருத்தருக்கும் நானுன்ற எண்ணம் அங்க தனித்துவமா விளங்குறதுனால அவன் வில்லனா போயிடுறான். அப்ப அந்த வில்லன் கிட்ட இருந்து எல்லாத்தையும் காப்பாத்தணும். அப்போ அவர் ஆசையா தான் படைச்சாரு, ஆனா அங்க நடக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே அவருடைய விருப்பம்னு சொல்ல முடியாது, நானென்ற தன்மையால எழுந்த விருப்பங்கள். அப்ப அதை அழிக்கிறதுக்காக இறைவன் நிறைய கதைகள் எழுத வேண்டியதா இருக்கு. ஓகேவா? சோ லலிதா சகஸ்ரநாமம் நீங்க எல்லாரும் நல்லபடியா படிக்கணும். அடுத்தடுத்து நம்ம என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரீ கிளாஸ்ல ஜாயின் பண்ணவங்க இதை நல்லா கத்துக்க போறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஜாயின் பண்ணாதவங்க இந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.